விஜயகுமார். ஊர் கொழுமம்.
ஊருங்க? என்ன தொந்தரக்காக வந்திருக்கீங்க?
காலு கை முகம் வீங்கியிருக்கு.
காலில் எந்த வீக்கமுக்கு தொட்டு காமிங்க. ஒரு விரல் மட்டும் தொடு விஜயகுமார். ம் சரி, அடுத்து இப்போ நேற்று இருந்த அந்த கருப்பெல்லாம் மாறிக்கிச்சா இன்றைக்கி?
ஆ, கொஞ்சம் மாறி மாறிடுச்சுங்க.
சரி, அடுத்துங்க. ஐயா தண்ணியே தெளிக்கலீங்களா வீட்டில்?
தண்ணி தெளிச்சேன்.
மூணு நபர்கள் வந்திருக்காங்கய்யா. ஒரே ஒரு நபருக்கு மட்டும் தான் தண்ணி தெளிச்சிருக்கீங்க, ரெண்டு நபர் தண்ணி தெளிக்கிறீங்கய்யா. என்னென்னு பாருங்கய்யா. நேற்று தூக்கம் ஓரளவுக்கு இருந்ததுக்கு பரவாயில்லைன்னு சொல்கிறேன். தூக்கம் பரவாயில்லையா நேற்று?
தூக்கம் பரவாயில்லைங்க.
கொடுத்து கொடுங்க. தண்ணி தெளிச்சு உங்களுக்கு தெளிவாக்கி விஜயகுமார்.
சரி சரி
தண்ணி தெளிக்கிற உங்களுக்கு வேதனை அதிகமாகிறது விஜயகுமார். வேப்பமரத்தை வேலை பாருப்பா. அவன் சொல்கிற மாதிரி கேளுப்பா, இல்லைன்னா வேறு இடம் பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்கப்பா. உங்களுக்கு நல்லதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்கப்பா.
சரிங்க
உங்கள் வேதனை குறைக்கிறதுக்கு என்ன வழிமுறை அதுதான் அவங்க சொல்கிறாங்கப்பா. யார் வந்துட்டு போனாலும் தண்ணி தெளிக்கணும்ப்பா.
சரிங்க.
உங்களை எத்தனை நாள் வர சொல்லியிருக்காங்க விஜயகுமார்?
அஞ்சு நாளுங்க.
சரி, இன்றைக்கி தான் முதல் நாளுங்க. நேற்று வந்து சேர்த்தக்கூடாதுங்க.
ஆமாங்க. ஆ, இன்றைக்கி தான் முதல் நாள்.
நேற்று இருந்துக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு விஜயகுமார் உங்களுக்கு?
அது கால் வலி பரவாயில்லைங்க.
சரிங்க.
இந்த க பூ பூ
கால் வலி பரவாயில்ல எப்படி சொல்கிறீங்க?
வலி ரொம்ப நேரம் நிற்க முடியாதுங்க. இப்போ நிற்கிறேன்.
சரிங்க சரி.
அந்த வீக்கம் இருக்குதுங்க. அந்த புண்ணு எல்லாம் பட்டு போச்சுங்க.
புண்ணெல்லாம் காஞ்சி வந்துருச்சா?
ஆமாங்க, காஞ்சிருச்சு.
சரி. அப்போ இங்கே வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையா?
இருக்குது இருக்குங்க.
சரி, நான் கேட்கறக்கா சொல்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க.
சரி. சித்தரையாவும் சமாதி ஐயாவும் நல்லா வேண்டிக்குவாங்கப்பா. வேலை பண்ணாக்க சமாதியும் நாராயண பிரதேச தருமா தன்னாசிப்பா சித்தரையும் நல்லா வேண்டிக்கோப்பா. மனசுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. நேற்று நீங்கள் வந்துட்டு போனோம்னா ரெண்டு பேரும் உங்களை வந்து பார்த்துருக்காங்களாம்மா. யார் வந்து பார்த்தாங்க? எங்கே போனீங்கன்னு கேட்டாங்களாம்மா? கேட்டாங்களா?